டியர் ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களோட cut off, low cut off, average cut off எனக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கன்ஃபியூஷன்ல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து கண்டினியூவா பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில நம்மளோட சேனல்ல போன வருஷம் எத்தனை ரவுண்ட்ஸ் கவுன்சிலிங் நடந்துச்சு, எந்த கட் ஆஃப் வரைக்கும் இந்த கவுன்சிலிங்க்கு கூப்பிட்டாங்க அப்படிங்கிற வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்க எல்லாருமே பார்க்கணும். பார்த்தாதான் நம்மளோட கட் ஆஃப்க்கு எந்த ரவுண்ட் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் அந்த வீடியோவோட நோட்டிபிகேஷன் வரல. ஸோ தயவு செஞ்சு அந்த வீடியோவை எல்லாருமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களோட கட் ஆஃப் நீங்க எல்லாம் பார்த்தாச்சு. ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல உங்களோட கட் ஆஃப் இருக்குது, இல்லைன்னா வந்து ஒரு ஒன் செவன்டிக்கு மேல உங்களோட கட் ஆஃப் இருக்குது அப்படின்னாலே நீங்க வந்து சேஃபர் சைடு, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல சீட் கிடைக்கிறதுக்கான நிறைய நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லாட்டாலும் டாப் மோஸ்ட் பிரைவேட் காலேஜ்ல, செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ்ல உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இனி ரெண்டாவது average cut off students, low cut off students. ஆவரேஜ்னா யாரு? ஒரு ஒன் சிக்ஸ்டி கட் ஆஃப்ல இருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி கட் ஆஃப் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆவரேஜ் கட் ஆஃப். ஒன் ஃபார்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்க வந்து லோ லோ கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு இப்போ பெரிய டவுட் என்னன்னா, நான் வெயிட் பண்ணலாமா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற பயங்கர குழப்பத்துல இருப்பீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம் நமக்கு பாத்தீங்கன்னா இருநூறாவது கட் ஆஃப்ல இருந்து எழுபத்தி ஐந்தாவது கட் ஆஃப் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கவுன்சிலிங் வந்து கூப்பிட்டுருக்காங்க. எழுபத்தி ஐந்தாவது கட் ஆஃப் வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா சீட் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த வருஷமும் அட்லீஸ்ட் ஒரு நூறாவது கட் ஆஃப் வரைக்குமாவது என்ன செய்வாங்க அப்படின்னா கவுன்சிலிங்க்கு கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நமக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கிறது கஷ்டம் இந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் லோ கட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். But S F college, self financing college வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கவுன்சிலிங்க்கு வந்து வெயிட் பண்ணுங்க, கவுன்சிலிங்க்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ஆனா சேஃபர் சைடுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா தாராளமா தைரியமா பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு வந்து வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடோட அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்போது சேஃபர் சைடுக்கு அங்கேயும் ஒரு அப்ளிகேஷன் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா போட்டு வைங்க. சப்போஸ் பேராமெடிக்கல் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் எனக்கு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகாது, நான் அதுலயாவது என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிளான் வந்து உங்களுக்கு இருக்கும். செகண்ட் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். இல்ல இல்ல எனக்கு ஆர்ட் அண்ட் சயின்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் எப்படினாலும் துணை மருத்துவ படிப்புகள் தான் படிக்கணும், இல்ல நான் வந்து கண்டிப்பா மெடிக்கல் ஃபீல்ட்ல தான் ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேராமெடிக்கலோட டிப்ளமோ கோர்சஸ்க்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்போது கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குறிப்பா வந்து இந்த ஒன் ஃபார்ட்டில இருந்து அதுக்கு கீழே கட் ஆஃப் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிப்ளமோ கோர்சஸ்க்கும் கண்டிப்பா வந்து அப்ளை பண்ணணும். தமிழ்நாடு அரசு நடத்த நடத்தக்கூடிய டிப்ளமோ கோர்சஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பதினைந்துக்கும் மேற்பட்ட டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது. நல்ல நல்ல கோர்சஸ் இருக்குது. G N M of nursing, D Pharm, D M L T, E C G technician, cardiac technician, emergency technician, multipurpose hospital worker, இந்த மாதிரி நிறைய டிப்ளமோ கோர்சஸ் இருக்குது. டிப்ளமோ கோர்சஸ்க்கும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்றதுக்கு தயாரா இருக்கணும். அப்பதான் சப்போஸ் நமக்கு டிகிரியில சீட் கிடைக்கல அப்படின்னா நமக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா டிப்ளமோவாவது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ my dear students, நான் சொல்ல வரது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கட் ஆஃப் வந்து ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல இருக்குன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்க. அதே இது one forty, one fifty, one sixty, அதே மாதிரி ஒன் டென், ஹண்ட்ரட், பிலோ ஹண்ட்ரடா இருந்தாலும் நீங்க பேராமெடிக்கல் கவுன்சிலிங்க்கு நீங்க வெயிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா போன வருஷம் எழுபத்தி ஐந்தாவது கட் ஆஃப் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் நீங்க வெயிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷனை உங்களோட மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, டிப்ளமோ கோர்சஸ்க்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்போது நான் அதுக்கும் அப்ளை பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்டை உங்களுக்குள்ள என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கவுன்சிலிங் குறித்த எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் நம்மளோட சேனலை அப்டேட் பண்ணுவோம். Bye bye, thank you.